Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown நடந்து முடிஞ்சிருச்சு. சரி, அதில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் wrestling king தமிழுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் போடுற ரெஸ்லிங்ஸில் தமிழ் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் லைக் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறமா பியாங்கா பெல்லர் இன்றைக்கி SmackDown பிராண்டுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கிறாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே EST Bianca பெல்லரை நல்லாவே வரவேற்கிறாங்க. பியாங்கா பெல்லர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, ஸோ அதனால் சில நாட்கள் இன்னும் சண்டை போட முடியாது, ஸோ இன்னும் ஒரு சில நாட்கள் அவங்களால சண்டை போட முடியாதான். அது மட்டும் இல்லாமல் ஜேட்கார்களும் நியோமியும் மாறி மாறி சண்டை போட்டதில் என்னுடைய மனசை தான் காயப்படுத்திக்கிட்டாங்க. நாங்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தோம், அதில் குறிப்பாக ரெண்டு பேரும் எனக்காக சண்டை போடுறாங்க, உண்மையிலேயே ரெண்டு பேருமே எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி பியாங்கா பெல்லர் பேசுகிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் விட்டு கொடுக்க முடியாது, ரெண்டு பேருமே எனக்கு சமம் தானே, நான் எப்படி ரெண்டு பேரையும் விட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக தான்ப்பா சொல்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நியோமி வராங்க. நியோமி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பாரு, உன்னுடைய நட்பு எனக்கு மட்டும்தான் இருக்கணும், நான் உனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஃபெரவராக இருந்தேன், அதனால தான் நான் வந்து இந்த ஜேட்காரர்களை அட்டாக் பண்ணேன், எல்லாத்துக்கும் காரணம் உனக்கு தான், உனக்காக மட்டும்தான் நான் ஜேட்கார்களை அட்டாக் பண்ணதுக்கு காரணம் ஒரு வகையில் நீயும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் பியாங்கா பெல்லர் இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி தெரில. ஏன்னா ஜேட் கார்கிலும் சரி நியோமியும் சரி ரெண்டு பேருமே சமந்தான், ரெண்டு பேருமே நான் அவங்கள நண்பனாக தான் பார்த்தேன். பட் ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் மனசை தான் காயப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நியோமி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கடைசி வரைக்கும் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கலை, நீ என் ஃப்ரெண்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஹீல் கேரக்டரை வெளிப்படுத்துகிறாங்க. கண்ணெல்லாம் பாருங்கள், கண்ணெல்லாம் சவந்து அழுது எடுத்து ஒரு கேரக்டரில் நீ ஜேட் கார்களுக்கா எப்படி அட்டாக் பண்ணாங்களோ அதே மாதிரி பியாங்கா பெல்லர் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போகும்போது அந்த இடத்துக்கு பியாங்கா பெல்லர் வந்துட்டாங்க. பியாங்கா பெல்லர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நியோமியை போட்டு மிதி மிதி மிதிச்சுட்டு அப்படியே ஒரு மூலையில் நின்றுக்கிட்டு அப்படியே பியாங்கா பெல்லரை பார்ப்பாங்க பாருங்களேன், வேறு லெவல். பட் ஆனால் பியாங்கா பெல்லர் போயிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு இன்ஜுரி இருக்குது, இன்னும் கியூர் ஆகலை. அதே நேரத்தில் இன்றைக்கி டபிள்யூ பார்த்தீங்கன்னா Jade Cargill versus Naomi versus Nia ஜாக்ஸ்குள்ளே triple த்ரெட்டாக மணி இந்த பேங்க் குவாலிஃபை மேட்ச் நடத்துனாங்க. இதில் ஜேட் கார்கிலுக்கு மேலேருந்து குதிப்பாங்கல்ல நயா ஜாக்ஸ், அந்த ஃபினிஷரை போட்டு முடித்த உடனேயே வெற்றி பெறலான்னு பார்க்கும்போது நியோமி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கிலையே ரோலப் முறையில் வின் பண்ணி தோக்கடிச்சிட்டாங்க. இன்றைக்கி மணி இந்த பேங்கில் உமன்ஸ்க்கான குவாலிஃபை மேட்ச்சில் நியோமி வெற்றி பெற்றுட்டாங்க. இது உண்மையிலேயே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நான் வந்து இதில் நயா ஜாக்ஸை வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினச்சேன், அல்லது ஜேட் கார்கிலை கொண்டு போவாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசிஷனாக நியோமியை கொண்டு போயிருக்கிறாங்க. நியோமி வெல் டிவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஆட்ரூத் வந்து ஜேசி மேட்ரோவை பார்த்து, என்னப்பா நீ வந்து சோலோசிகாவோட புள்ளையா, சோலோசிகா மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்காரு. எனக்கு கூட ஜிம்மி அப்படிங்கிற ஒரு ஃப்ரெண்டு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆக்சுவலி இதை கேட்ட உடனே செம்ம டென்ஷன் ஆகிட்டார் ஜேக்கப் ஃபாட்டு.
ஆனால் ஜேக்கப் ஃபாட்டுவை பார்த்து சோலோ என்ன சொல்கிறாருன்னா, நீ கோவப்படாதுன்னு. அதுக்கு ஜேக்கப் ஃபாட்டு, சரி நான் கோவப்படல, நான் போய்க்கிறேன், உங்கள் பிஸ்னஸை நீங்களே பார்த்துக்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ இன்றைக்கி இந்த கோவம் வந்துச்சுல பேக் ஸ்டேஜில், இதனால் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா கூட இருக்கிற ஜேசி வந்து நான் வந்து ஆட்ரூத்து கூட ஒரு மேட்ச் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்சிங் பண்ணிட்டார். ஆக்சுவலி இந்த சேலஞ்சிங்கில் இருக்க வேண்டியது ஜேக்கப் ஃபாட்டு. பட் நான் ஒரு நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச்சில் இருக்கிறார்ல, மணி இந்த பேங்க் நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச், அதனால் இந்த மேட்ச்சில் அவரால் பங்கேற்க முடியல. அண்ட் ஜான்சனாவும் கோடி ரோட்ஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் இருக்க போது பேக் ஸ்டேஜில் செல்சி கிரீன் வந்து தான் முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு மாஸ்க்கை போட்டு நிற்கிறாங்க. ஏமா மாஸ்க்கை போட்டு நிற்கிறேன்னு கேட்கும்போது, நான் பாரு செலினா வெகா போன வாரம் எனக்கு 619 போட்டு என் மூக்கையை பஞ்சர் ஆகிட்டா, அதனால தான் இந்த மாதிரி மாஸ்க்கை நான் போட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபீலிங்ஸை சொல்கிறாங்க. எனக்கு மீண்டும் ஒரு முறை உமன்ஸுக்கான சாம்பியன்ஷிப் வேணும், நான் வந்து மீண்டும் ஒருக்கா வந்து உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோதணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆசையை கேட்குறாங்க. சரி, இன்றைக்கி ஒரு நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச் வைப்போம், உன் கூட இருக்கிற ஆல்ஃபா ஃப்ரையர் வந்து ஒரு மேட்ச்சில் செலினா வேகா கூட மோதட்டு, அதில் வெற்றி பெற்றால் அந்த வாய்ப்பு தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது மாதிரி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்டேஷன் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த நியோமி, நான் மணி இந்த பேங்கில் வின் பண்ண உடனேயே ஒன் சாம்பியன்ஷிப்பை தான் கேஷிங் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வார்னிங் வேறு பண்ணிட்டு போகிறாங்க. அண்ட் இவங்க போனதுக்கப்புறமா அலெக்சா பில்ஸும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பார்வை அந்த டைட்டில் பார்த்துட்டு போகிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மாக் டவுனில் இருக்கிற உமன் சாம்பியன்ஷிப்புக்காக தான் மணி இந்த பேங்கை வச்சு ஃபோக்கஸிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போன வருஷம் வின் பண்ணி இப்போ சாம்பியனாக இருக்கிறாங்க டிஃப்னி. அவங்களே மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணுவாங்களான்னு தெரில. WWE world கிளாஸில் ஃபேட்டல் 4 மேட்ச் ஒன்று நடக்க போகுது. அதில் Ethan Page, Rey Fenix, Laredo Kid and Joe Evan இருக்கார். இன்றைக்கி ஜோ ஈவன்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து ரே ஃபினிக்ஸ் கூட டேக் டீமாக இருந்து லாஸ் கிராஸாக அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக டேக் டீம் விளையாட போகிறாங்க. கைஸ், ஜோ ஈவன்ஸ் வந்து இப்போது NXT wrestler தான். அவர் மெயின் ராஸ்டருக்கு இன்றைக்கி ஒரு மேட்சுக்காக வந்திருக்காரு. மெயின் ராஸ்டர் ரெஸ்லர் கிடையாது. ஸோ அவர் ஸ்டில் NXT wrestler தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆட்டுறதுக்கும் ஜேசி மேட்ரோக்கும் ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜேசி மேட்ரோ வச்சு சேராரு. ஆட்ருத் ஒரு சில விஷயங்களில் ஜான்சனை இமிகேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணார். பட் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் ஜேசி மேட்ரோ டாமினேட்டாக இருந்து ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டார். வின் பண்ணதுக்கப்புறமும் ஆட்ருத்தை அடிக்க போகும்போது அந்த இடத்துக்கு ஜிம்மி ஊசோ ஸ்டீல் சேரோட வராரு. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜிம்மி ஊசோ அடித்து பிடிச்சி ஒரு மூலையில் தூக்கி போட்டாங்க. அப்போ சோலோ சிக்காவை தான் வேண்டாம், அவனை விட்டு தள்ளு, நமக்கு நீ வேறு வேலை இருக்குது, இன்னைக்கு ஜிம்மி ஊசோவை விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு விட்டுட்டாரு. ஸோ இதனால் ஜிம்மி ஊசோ தப்பிச்சிட்டாரு. இவங்க பாவம் பார்த்ததுனால தான் இன்றைக்கி ஜிம்மி ஊசோ இன்னொரு வேலையை பண்ணி விட்டுட்டாரு. இன்றைக்கே அடித்து விட்டுருந்தா அந்த சம்பவம் நடந்திருக்காது. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத அடுத்தது சொல்கிறேன். அடுத்தது லாஸ் கிராஸா டீம் வந்து வராங்க.
அதே மாதிரி ரே ஃபீனிக்ஸ் அண்ட் ஜோ எவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேக் டீமாக மேட்ச் விளாடுறாங்க. NXT north American சாம்பியனான ஈத்தன் பேஜ் அவரும் வந்து கமெண்ட்ரி செஷனில் உட்காந்துருக்காரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. பட் ஆனால் NXT north American சாம்பியனான ஈத்தன் பேஜ் வந்து ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறாரு. இதனால் கிராசா டீம் வந்து NXTலேருந்து வந்து ஜோ எவன்ஸை பின்ஃபால் பண்ணி இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டாங்க. நீண்ட நாளுக்கு அப்புறமா ஃபண்டாஸ்மா டீம் வந்து வெற்றி பெற்றிருக்குது. இது ஒரு பெரிய விஷயந்தாங்க. ஃபண்டாஸ்மா டீம் வெற்றி பெற்று நான் ரொம்ப நாளாச்சு. அண்ட் அங்கிள் ஹவுடி ஒரு வார்னிங் மெசேஜ். இதுக்கப்புறமா ஸ்மாக்டவுனில் இருக்கிற எல்லா டீமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாங்க. ஃபேஸ் ஹீல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், நாங்கள் எங்கள் டீமுக்கு டைட்டில் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதுக்கப்புறமா அங்கிள் ஹவுடி டீம் வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். So next WWE tag team champion Street Profits team தான் வராங்க. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா டேக் டீம் டைட்டிலுக்காக அவங்க வந்து எக்ஸியன் மற்றும் நேதன் ஃபெனிக்ஸ்க்கு தான் மோதிருந்தாங்க. இடைப்பட்ட நேரத்தில் தானே அங்கிள் ஹவுடி டீம் வந்திருந்தாங்க. யார் வந்தாலும் எங்களுக்கு பயம் இல்லை, நாங்கள் டைட்டிலில் ரீட்டைன் பண்ணிகிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஃபேக்ஸியன் டீம் வராங்க. போன வாரம் அங்கிள் ஹவுடி டீம் வராட்டா நாங்கள் வெற்றி பெறுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு மோட்டார் சிட்டி மிஷின் கன்னு, அதுக்கப்புறமா DIY, அதாவது ஸ்மாக்டவுனில் இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா டாக் டீம் டிவிஷனும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு வேணும், நாங்கள் மோதுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் தொமாசா சாம்பா நீங்கள் எல்லாருமே எழுந்துருங்க, நான் சொல்லும்போது எல்லாருமே தலை குனிங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல லைட் ஆஃப் ஆகுது. Yes, Uncle Howdy is here. ஓ, இவ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டீமே ஒரு 8 பேர் இருக்கிறாங்க. 8 பேர் இருக்கிறாங்களா? கரெக்டாக அங்கிள் ஹவுடி டீமில் பார்த்தீங்கன்னா 4 பேர் இருக்கிறாங்க. இந்த 4 பேரும் சேர்ந்து இந்த 8 பேரை பந்தாடி தள்ளிட்டானுங்க. ஒவ்வொரு மூலையில் தள்ளுறாங்க. ஆக்சுவலி கேண்டிஸை எதுக்கு DIY டீமில் சேர்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. ஏன்னா அங்கிள் ஹவுடி டீம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்கல்ல, அதுக்காக போல இருக்குது. எல்லாரையும் அடித்து போட்டதுக்கப்புறமா அங்கிள் ஹவுடி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு போஸ்ட் கொடுப்பார்ல, அந்த போஸை கொடுத்துட்டாரு. அங்கிள் ஹவுடி நல்லா தான் பண்ணுறாரு. ஆனால் என்ன தான் பண்ணாலும் ஃபேன்ஸ் மத்தியில் தான் ஒன்று இன்ட்ராக்ட் இல்லை. எப்பா நல்லா தானேப்பா பண்ணுறாரு அப்படின்னா நல்லா தான் பண்ணுறாரு, என்ன தான் பண்ணாலும் பிரே ஒயிட் அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சில பேர் ஏற்றுக்க மாட்டீங்க, ஏற்றுக்குனீங்கன்னா ஓகே, ஏற்றுக்கிட்டா போட்டுத்துலங்க. அடுத்தது ஆல்ஃபா ஃப்ரையோட டைம். ஆல்ஃபா ஃபை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக செலீனா வேகா கூட மோத போகிறாங்க. இதில் செலீனா வேகா வெற்றி பெற்றுட்டாங்கன்னா இதுக்கப்புறம் உமன்ஸ்க்கான டைட்டில் வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்காது. பட் ஆனால் ஆல்ஃபா ஃபை வெற்றி பெற்றுட்டால் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு வந்து செல்சி கிரீனுக்கு கிடைக்கும். பட் ஆனால் ஆல்ஃபா ஃபை தோத்துட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லி தன்னுடைய உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை சலீனா வேகா இன்னைக்கு ரீடைன் பண்ணிட்டாங்க. ஐயோ பாவங்க, செல்சி கிரீனுக்கு கடைசி வரைக்கும் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடைக்காது போல இருக்குது. பேக் ஸ்டேஜில் கார்மலா இசாவை மிஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நீ டைட்டில் மேட்சுக்காக மோத போகிற, கண்டிப்பாக வந்து இதில் நீ வெற்றி பெறணும், சாரி மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச்சில் இருக்க, அதில் கண்டிப்பாக நீ வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. அண்ட் பேக் ஸ்டேஜில் உமன்ஸ் யுனைடெட் சாம்பியனான செலினா வேகாவை பார்த்து, ஜூலியா நான் இன்னைக்கு எந்த விதமான மேட்ச்லையும் இல்லை, பட் நான் உன் மேட்சை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், மணி இன் the bank qualify மேட்ச்சில் நான் வெற்றி பெற்றதுக்கப்புறமா ஓன் டைட்டில் நோக்கி தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸோட டைம் இப்போ நடந்து முடிந்த எஸ்டே சாட்டர்டே மெயின் ஒன்றில் ரொம்பவே க்ளீனாக ட்ரூ மாக்கிண்டர் வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் ட்ரூ மாக்கிண்டருக்கு இன்ஜுரி ஏற்படுத்திட்டார். ட்ரூ மாக்கிண்டர் இதனால் சில நாட்கள் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அதை பற்றி பேசிட்டு நான் இதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு என் கோல் எதை நோக்கி இருக்க போகுதுன்னா ஜேக்கப் ஃபாட்டு கிட்ட இருக்கிற யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை நோக்கி தான் நான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறேன். ஜேக்கப் ஃபாட்டு நீ ரெடியாரு அப்படிங்கிற மாதிரி டேமியன் பீஸ் ஜேக்கப் ஃபாட்டுக்காக ஒரு வார்னிங் மெசேஜை விட்டுருக்காரு. அண்ட் அதே நேரத்தில் அந்த இடத்துல ஜேக்கப் ஃபாட்டு வராரு. ஜேக்கப் ஃபாட்டு இன்னைக்கு டேமியன் பீஸ் அகேன்ஸ்டாக எதுவுமே பேசலை. அவருக்கு வந்து இன்னைக்கு மணி இன் த பேங்குக்கான நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச் இருக்குது, அதுக்காக தான் வந்திருக்காரு. Jacob Fatu versus Andrade versus Carmelo Hayes, இவங்க அங்கே 3 பேருக்கு அகேன்ஸ்டாக தான் இந்த triple threat match. Triple threat match அப்படின்னாலே உண்மையிலே நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த மேட்ச் ரொம்பவே நல்லா கொண்டு போனாங்க. இதில் ஒரு கட்டத்தில் ஜேசி மேட்ரோ மற்றும் சோலோ சிகோ இவங்க 2 பேரும் சோலோக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. பட் ஆனால் ஹெல்ப் பண்ணுறதே இன்றைக்கி அவங்களுக்கு ஓத்திரமாயிருச்சு. இந்த ஓத்திரத்தை பயன்படுத்திக்கிட்ட ஆண்ட்ராடே கார்மலைஸுக்கு ஃபினிஷரை போட்டு இந்த மேட்ச்சில் ஆண்ட்ராடே குவாலிஃபை ஆகிட்டார். ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மணி இன் the bank குவாலிஃபைல ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது ரா சைடு. SmackDown சைடு எல்லாமே ஃபில்அப் ஆகிட்டு அதில் இன்றைக்கி ஜேக்கப் ஃபாட்டு தோத்துட்டாரு. அதுக்கு காரணம் அவருடைய டீம் மெம்பர்ஸ், தன்னுடைய சொந்த டீம் மெம்பர்ஸ்னாலே இன்றைக்கி தோற்று போயிட்டார். ஐயோ பாவங்க. பட் ஆனால் ஆண்ட்ராய்டே வின் பண்ணிட்டாரு. அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அண்ட் சந்தோஷமான ஒரு விஷயம் தான். பேக் ஸ்டேஜில் எல்ஏ நைட் வந்து மணி இன் the bank qualify மேட்ச்சில் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து அலிஸ்டா பிளாக் வந்து நீ வந்து என்னோடைய ஹோமுக்கு வந்துட்ட, இதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வார்னிங் பண்ணுறாரு. மேபி அலிஸ்டா பிளாக்குக்கும் எல்ஏ நைட்டுக்கும் ஆஃப்டர் மணி இன் த பேங்குக்கு அப்புறமா ஒரு ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் இதே நேரத்தில் ஜாக்கப் ஃபாட்டு செம்ம கடுப்பாய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்ஸையும் அடித்து உடைக்கிறாரு. அந்த இடத்துக்கு ஜேசி மேட்ரோ மற்றும் சோலோசிகா வரும்போது நீங்கள் தேவையில்லாமல் என் ஸ்டோரியில் இன்வால்வ்மெண்ட் ஆகாதீங்க ஆகாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களா, இப்படி இன்வால்வ்மெண்ட் ஆகி என்னை கோவப்படுத்திருக்கீங்க. போன வாரம் வந்து நான் I love you சொன்னேன், போன பார்த்து ஐ ஹேட் யூன்னு சொல்கிறேன் சோலோ அப்படிங்கிற மாதிரி செம்ம கடுப்பில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு பேசியிருக்கிறாரு. ஜேக்கப் ஃபாட்டு உண்மையிலேயே செம்ம டென்ஷன் ஆகிட்டார் போல இருக்குது. டென்ஷன் பார்ட்டி ஜேக்கப் ஃபாட்டு அப்படின்னு பேர் வைக்கலாம் போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கோவப்படுறாரு. கோவக்காரன் தாங்க. தலையில் முடிய சடையப்ப பண்ணியிருக்க எல்லாருமே கோவக்காரங்க தான், வாழ்க்கை அனுபவத்தில் சொல்கிறேன். சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட டைம். Cody Rhodes மெயின் ஒன்றில் வந்து பேச தான் செஞ்சார். அவர் வந்து ரசல்மேனியாவில் டைட்டில் தோத்தது, ராக்கோடைய ஆஃபரை வந்து ரிஜெக்ட் பண்ணது, அண்ட் john cena வந்து இப்போ ஒரு ஃபேக்கான சாம்பியனாக இருக்கான், ரியல் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாலும் ஒரு ஃபேக்கான சாம்பியன், நான் தான் ரியலான சாம்பியன், நல்ல சாம்பியன், சூப்பர் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes வந்து ரசிகர்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்காரு. அண்ட் அதே நேரத்தில் ஜே ஊசோவை கூப்பிட சொல்கிறாரு. ஜே ஊசோ வந்தாச்சு. ஜே ஊசோ வந்த உடனே ஈட் மூமெண்ட் போடுறாங்க. அதே நேரத்தில் ஜான்சனாவும் லோகன் பாலும் வராங்க. 4 பேருக்குள்ள சண்டை வருது. john cena வந்து ஜே ஊசோவை பார்த்து you're not a real champion and Cody ரோட்ஸை பார்த்து நீ என்கிட்ட தோத்துட்டே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சண்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்குது. மணி இந்த பேங்க்கில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது Cody Rhodes மணி இந்த பேங்க் வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணணும், இப்போவே சண்டை போடலாம்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இதில் லோகன் பால் ஜான்சனாவை ஒரு மூலையில் தள்ளி விட்டுட்டு Cody Rhodes வந்து அவருடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப், அதாவது john cena கிட்ட இருக்க அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டி மீண்டும் இந்த டைட்டிலை நான் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காரு. இதோட இன்றைக்கி ஸ்மாக்டவுனை முடிச்சுக்கிறாங்க. ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு டீசெண்டான ஷோ தான் எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக கமெண்ட் பண்ணிக்கோங்க.